Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாநில துணைத் தலைவரும் நாகை சட்டமன்ற உறுப்பினருமான திரு aloor shanavas அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
நடப்பாண்டின் முதல் சட்டமன்ற கூட்டத்தொடர் ஆளுநர் உரையோடு தொடங்கியிருக்கு. தொடங்கியதும் ஒரு விமர்சனத்துக்கு உள்ளாயிருக்கு. ஏன்னா ஆளுநர் வந்து கடந்த முறை வந்து ஒரு சில வார்த்தைகளை தவிர்த்து விட்டு உரையை படித்தார்னு சொல்லப்பட்டுச்சு. இந்த முறை வந்து ரெண்டு நிமிஷத்துலேயே உரையை முடிச்சிட்டாரு. அது மட்டுமல்ல, கடந்த முறை போலவே தேசிய கீதம் இசைக்கும் முன்பே வெளியேறிட்டாரு. இது போன்ற குற்றச்சாட்டுகள் இருக்குல்ல, ஏன் ஆளுநர் தொடர்ந்து இப்படி பண்றாரு அப்படின்னு பார்க்குறீங்க?
உங்கள் கேள்வியே ரொம்ப சரியாக இருக்குது. ஏன் ஆளுநர் இப்படி பண்ணுறாரு? ஏன்னா bjp வந்து ஏதோ அரசு தவறிழைப்பது போலவும், தமிழ்நாடு சட்டமன்றம் தவறிழைப்பது போலவும், தமிழ்நாட்டு மக்கள் ஏதோ குற்றவாளிகள் போலவும் ஒரு தோற்றத்தை ஏற்படுத்துகிறாங்க. ஆளுநர் வந்து தேசபக்தியின் மீது மிகப்பெரிய அக்கறை கொண்டவர் போலவும், அவர் மாண்பை கடைபிடிப்பது போலவும், அரசு ஏதோ அவரை வந்து வழியில் காலை நீட்டி வம்புக்கு இழுக்கிறது மாதிரியும் ஒரு மாயையை bjp ஏற்படுத்த பார்க்குது. ஆளுநரும் அப்படித்தான் ஒரு தோற்றத்தை ஏற்படுத்துகிறார். அதனால் நீங்கள் எங்கள் கேள்வியை வந்து ஏன் இப்படிலாம் நீங்கள் செய்கிறீங்க, சட்டமன்றத்தில் ஏன் இப்படி நடக்குதுன்னு கேட்காம ஆளுநர் ஏன் இப்படி செய்கிறாருன்னு ரொம்ப தெளிவாக கேட்டிருக்கீங்க. ஆளுநர் தொடர்ந்து இப்படி செய்து கொண்டிருக்கிறார். ஏன்னா அவங்களுக்கு சட்டமன்ற அமைப்பையே அவர்களுக்கு வந்து பிடிக்காது. மாநிலம், மாநில சுயாட்சி, மாநிலத்திற்கான தன்னாட்சி, மாநில சட்டமன்றம் கூடி மாநிலத்துக்கான முழக்கத்தை எழுப்புவது, தீர்மானத்தை எழுப்புவது, சட்ட முன்மொழிகளை வந்து கொண்டு வருவது, இதெல்லாம் பார்த்தா அவங்களுக்கு எரிச்சல் வருது. இதன் மீது மிகப்பெரிய அவங்களுக்கு வந்து எரிச்சலும் பொறாமையும் இருக்குது, வெறுப்பு இருக்குது. அதனால அந்த வெறுப்பை எந்தெந்த வாய்ப்புகள்லாம் வெளிப்படுத்த முடியுமோ, இந்த சட்டமன்றத்தை எந்தெந்த வாய்ப்புகள்லாம் அவமரியாதை செய்ய முடியுமோ அதுல எல்லாம் அவர் செஞ்சுக்கிட்டு இருக்காரு, தொடர்ச்சியாக செஞ்சுக்கிட்டு இருக்காரு. இவர் இப்படித்தான் செய்வாருன்னு எங்களுக்கு நல்லா தெரியும். நாங்கள் முதன் முதலில் சட்டமன்ற உறுப்பினர்களாக நாங்கள் நான்கு பேர் விடுதலை சிறுத்தைகளின் சார்பில் தேர்ந்தெடுக்கப்பட்டு அவைக்கு போன போது முதல் ஆளுநர் உரையவே எதிர்த்து வெளிநடப்பு செய்யுங்கன்னு எங்கள் தலைவர் சொன்னார். இந்த ஆளுநரை வந்து நாம் மதிக்க வேண்டிய தேவை கிடையாது, ஏன்னா இவர் சட்டமன்றத்தை மதிக்க மாட்டார். நம்ம இந்த ஆளுநருக்கு கண்ணியத்தை கொடுக்க வேண்டிய தேவையில்லை, ஏன்னா சட்டமன்றத்துக்கு அவர் கண்ணியத்தை கொடுக்க மாட்டார். அவர் தொடர்ந்து தமிழ்நாட்டு மக்களை அவமதிச்சுட்டு வர்றாரு. எனவே அவர் வந்து இந்த அவைக்குள்ளே வருவதை நம்ம ஏற்க முடியாது, எதிர்த்து வெளிநடப்பு செய்யுங்கன்னு சொன்னார். முதன் முதலில் rn ravi அவர்களை எதிர்த்து சட்டமன்றத்தில் வெளிநடப்பு செய்த ஒரே கட்சி நாங்கள் தான். இன்றைக்கும் கூட நாங்கள் அப்படிப்பட்ட ஒரு திட்டத்தில் தான் இருந்தோம். நாங்கள் மட்டுமில்லை, எங்கள் கூட்டணி கட்சிகளுக்கும் கூட அப்படிப்பட்ட ஒரு முன்முடிவு இருந்துச்சு. ஆளுநரை எதிர்த்து முழக்கம் எழுப்புவோம் அப்படிங்கிற ஒரு ஒரு நிலைப்பாட்டில் இருந்தோம். ஆனால் நம்முடைய அரசு, முதலமைச்சர் அவர்கள் நம்ம போய் வந்து அந்த மாதிரி செய்ய வேண்டாம், அவருக்கான கண்ணியத்தை கொடுப்போம், அவர் எவ்வளவுதான் நம்மளை வந்து இழிவுபடுத்தினாலும் நாம் வந்து அதற்கு வழியமைக்க வேண்டாம், நாம் எந்த வகையிலையும் அதற்கு வந்து காரணமாக இருக்க வேண்டாம், நாம் எல்லா வகையிலையும் ஒத்துழைப்பு கொடுப்போம், அவருக்கு சிறப்பான வரவேற்பு கொடுப்போம், அவருக்கான கண்ணியத்தை கொடுப்போம், அவர் மாறுவாரான்னு பார்ப்போம் என்று அரசு முடிந்த வரைக்கும் ஆளுநர் எவ்வளவு நம்மை இழிவுபடுத்தினாலும் அரசு அவரை வந்து இழிவுபடுத்தவோ அவருடைய கண்ணியத்திற்கு குலைவு ஏற்படுத்தவோ துளி கூட ஒரு ஒரு அடி கூட அரசு எடுத்து முன்வைக்கல. முடிந்த வரைக்கும் அவருக்கான கண்ணியத்தை கொடுப்பதற்கு, அவருக்கான மாண்பை காப்பாற்றுவதற்கு, சட்டமன்றத்தில் அவரை வந்து மிக பாதுகாப்பாக அழைத்து வந்து மிக பாதுகாப்பாக அனுப்புவதற்கு எல்லா வகையிலும் அவருக்கு ஒத்துழைப்பு தான் இன்னைக்கு இந்த சட்டமன்றம் கொடுத்துருக்குது. அப்போ நாங்கள் ஒரு முழக்கம் எழுப்புவதற்கோ எங்களுடைய எதிர்ப்பை தெரிவிப்பதற்கு கூட வேண்டாம், அவர் வந்து வாசிக்கட்டும், அவர் என்ன செய்கிறாருன்னு பார்ப்போம் என்று சொல்லி மீண்டும் மீண்டும் அவருக்கான வாய்ப்பை, அவருக்கான கண்ணியத்தை கொடுப்பதில் தான் இன்னைக்கு சட்டமன்றம் முழு மூச்சில் இருந்துச்சு. ஆனால் அப்படி வாய்ப்பை கொடுத்த பிறகும், அப்படி கண்ணியத்தை கொடுத்த பிறகும், எல்லா விதமான மரியாதையும் அவருக்கு கொடுத்த பிறகும் அவர் அவமரியாதை செய்கிறார். இன்னைக்கு வந்து போன முறை என்ன சொன்னாரு? இந்த கூட்டணி கட்சிகள்லாம் சேர்ந்து எங்களை முற்றுகையிட்டதுனால தான் இப்படி நான் செய்ய வேண்டி வந்துச்சு. bjp என்ன சொன்னாங்க? இப்படி ஆளுநர் கோவப்பட்டதுக்கு காரணமே, ஆளுநர் வெளிநடப்பு செய்ததுக்கு காரணமே இந்த கூட்டணி கட்சிகள்லாம் சேர்ந்து முற்றுகை பண்ணிட்டாங்கன்னாங்க. இந்த வருஷம் நாங்கள் முற்றுகை பண்ணலையே.
இல்லை, இதுக்கும் காரணம் சொல்கிறாங்கல்ல. ஏன்னா தேசிய கீதம் தமிழ்தாய் வாழ்த்தோடு சேர்த்து படிக்கணும்னு சொல்லியிருக்காரு, ஒரு கோரிக்கை வச்சிருக்காரு. அது மட்டுமல்ல, அவருக்கு நீங்கள் எழுதி கொடுத்த அந்த உரையை வந்து நம்பகத்தன்மை இல்லை, உண்மைக்கு புறம்பா இருக்குன்னு தானே சொல்கிறாரு. அதுவும் ஒரு காரணம் தானே வெளியேறதுக்கு.
தேசிய கீதத்தை தமிழ்தாய் வாழ்த்தோடு சேர்ந்து பாடணும்னு யார்கிட்ட கோரிக்கை வச்சாரு, எப்போ கோரிக்கை வச்சாரு? ஏதாவது டாக்குமெண்ட் இருக்கா? ஏதாவது ஆவணம் இருக்கா? சரி, இந்த உரையை அவர் வந்து நிராகரிக்கிறார்னா அந்த உரையை வந்து அச்சு வடிவில் இன்னைக்கு எல்லாருக்கும் கொடுக்கப்பட்டிருக்குது, அது அவருடைய ஒப்புதலை பெற்ற பிறகுதான் அது அச்சுக்கே போகும். இந்த உரையை எழுதி ஆளுநருக்கு அனுப்புவாங்கல்ல அரசின் சார்பில், அவர் படித்து பார்த்துட்டு இதை படிப்பதற்கு நான் ஒப்புதல் அளிக்கிறேன்னு சொல்லி அவர் ஒப்புதல் அளித்த பிறகுதானே படிக்கவே வந்தார். அவர் ஒப்புதல் அளித்த பிறகுதானே அது அச்சுக்கு போய் எல்லாருக்கும் கையில், எங்கள் கையிலெல்லாம் இன்னைக்கு பிரிண்ட் அவுட் கொடுத்தாங்க, புத்தகத்தை கொடுத்தாங்க. அந்த உரை தான் அவர்கிட்ட வாசிக்க கொடுத்தாங்க. அப்போ கடந்த முறை எப்படி ஒரு பிழையை செய்தாரோ, கடந்த முறை அவரே ஒப்புக்கொண்டு விட்டு அவரை கையெழுத்து போட்டு அனுப்பி அந்த உரையை வந்து ப படிக்கும்போது படித்து திடீர்னு அவர் வாயில வந்ததையெல்லாம் பேசி கடைசியில் மொக்க வாங்கிட்டு போனார். அங்கேயே எதிர்த்து தீர்மானம் போட்டு அந்த புத்தகத்தில் என்ன இருக்குதோ, உரை குறிப்பில் என்ன இருக்குதோ அதுதான் அவை குறிப்பில் ஏறணும்னு சொல்லி தீர்மானம் போட்டதுனால அவருடைய அந்த அதிகாரம் என்பது அன்னைக்கு எக்ஸ்போஸ் ஆயிருச்சு. இன்னைக்கு அது மாதிரி பண்ண முடியாதுங்கிறதுனால என்ன பண்ணிட்டாரு, இந்த உரையவே நான் நிராகரிக்கிறேன். நிராகரிக்கிறேன்னா எழுதி கொடுத்து உங்களுக்கு ஒப்புதலுக்கு வரும்போதே நீங்க நிராகரிச்சிருக்கலாமே, நான் இந்த உரையை படிக்க அவைக்கே வரமாட்டேன்னு சொல்லியிருக்கலாம்ல.
அப்போ ஒப்புதல் கொடுத்துட்டீங்க, நீங்க கையெழுத்து போட்டுட்டீங்க, அதுக்கப்புறம் அது பிரிண்டுக்கு போயிருச்சு, அதுக்கப்புறம் அது புத்தகமா வந்திருக்குது. அந்த புத்தகத்தை தான் படிக்கிறதுக்கு உங்களுக்கு கொடுக்குறாங்க. கொடுக்கறது வாசிக்கிறதுக்கு வந்துட்டீங்க. வந்து வாசிக்கும் போது திரும்ப வந்து பிரச்சனை பண்றதுல என்ன பொருள் இருக்கு? அப்புறம் தமிழ் தாய் வாழ்த்து பாடும்போது தேசிய கீதத்தை பாடணும்னு என்னைக்கு பாடணும்? தமிழ்நாட்டில் எந்த நிகழ்ச்சியில் அப்படி பாடணும்? எல்லா நிகழ்ச்சிகளிலும் ஒரு மரபை நாம் கடைபிடிக்கிறோம். அது ஒரு அரை நூற்றாண்டு கால மரபு. தேசிய கீதம் பின்னால் பாடப்படும், தமிழ்தாய் வாழ்த்து முன்னால் பாடப்படும். எல்லா நிகழ்ச்சியிலையும் அப்படித்தானே இருக்குது. இதை மாத்தணும்னு அதே ஃப்ளோருக்குள்ள சட்டமன்ற அவைக்குள்ள bjp இருக்காங்கல்ல, இன்னைக்கு வந்து vanathi srinivasan வெளியே வந்து கேட்கறாங்க, இதை முதல்ல பாடினா என்ன வானம் இடிஞ்சு விழுந்துருமா, கட்டிடம் இடிஞ்சு விழுந்துருமான்னு. அந்த கட்டிடத்துக்குள்ள உட்காந்து நீங்க இது வரைக்கும் அதை பத்தி கேட்டதே இல்லையே.
எல்லாரும் கேட்குறாங்க, நாங்கள் என்ன சினிமா பாடலாக பாட சொன்னால் தேசிய கீதத்தை தானே பாட சொன்னான்னு.
தேசிய கீதத்தை தான் பாடுறோம், சினிமா பாடெல்லாம் பாட முடியாது. சினிமா பாட்டை பாடி வந்து அவையை வந்து தொடங்க முடியும், இல்லை அவையை முடிக்க முடியும். அந்த அவைக்கு என்று ஒரு மரபு இருக்கிறது, அது இந்த முறையில் கடைபிடிக்கப்படுகிறது. அந்த அவைக்கு முன்னால் தேசிய கொடி தான் பறக்குது. கோட்டை கொத்தளத்துல மிகப்பெரிய தேசிய கொடி பறக்குது. தமிழ்தாய் வாழ்த்து பாடுறதுல உங்களுக்கு பிரச்சனைன்னு சொல்லுங்க, தேசிய கீதத்தை பாடுறதுல இங்க எந்த பிரச்சனையும் இல்லை. தேசிய கீதத்தை பாடிதான் அவை நிறைவு பெறுகிறது. எல்லா நிகழ்ச்சியும் அப்படிதான் நம்ம நிறைவு செஞ்சுட்டு வர்றோம். இப்ப தேசிய கீதத்தை யாரும் பாட மாட்டோம்னு சொல்லல, தேசிய கீதம் வேண்டாம்னு யாரும் சொல்லல. தேசிய கீதத்தை ஏற்றுக்கொண்டு தேசிய கீதத்தை பாடிக்கொண்டிருக்கிறோம். அப்படி இருக்கும்போது இல்லாத ஒன்றை ஏன் கிளப்புறீங்க? அப்படி ஒரு பிரச்சனையே இல்லையே. அப்ப தமிழ்தாய் வாழ்த்து பாடப்படுவது உங்களுக்கு பிரச்சனையா இருக்குது, bjp க்கு பிரச்சனையா இருக்குது. ஏன்னா தமிழ்தாய் வாழ்த்துக்குள்ள வரக்கூடிய அந்த வாசகங்கள், வரிகள் அதெல்லாம் உங்களுக்கு பிரச்சனையா இருக்குது. அது திராவிடத்தை சொல்லுது, அது இந்த இந்தியா என்கிற ஒரு கூட்டமைப்பை பற்றி பேசுது. மனோன்மணியம் எழுதிய அந்த பாடல் மிகப்பெரிய நம்முடைய வரலாற்றை சொல்லக்கூடிய பாடல். அந்த பாடலின் மீது இவங்களுக்கு காழ்ப்பு, தமிழ் மொழியின் மீது இவங்களுக்கு காழ்ப்பு. அப்ப தமிழின் அந்த ஆழத்தை சொல்லக்கூடிய, தமிழ் மொழியை தூக்கி பிடிக்கக்கூடிய பாடலை பாடி அவையை தொடங்குவது என்பதின் மீது அவங்களுக்கு எரிச்சல். அதனால என்ன பண்றாங்க, தமிழ் தாய் வாழ்த்து பாடலை பாடாதேன்னு சொல்ல முடியாது, தேசிய கீதத்தை பாடுன்னு சொல்லி பிரச்சனை கிளப்புறாங்க. தேசிய கீதத்தை பாடாம இருந்தா நீங்க இந்த கேள்வி எழுப்பலாம். தமிழ் தாய் வாழ்த்தை மட்டும் பாடிட்டு அவையை முடிச்சிடுறீங்க, தேசிய கீதத்தை பாட மாட்டீங்க அப்படின்னு சொன்னா கூட லாஜிக் இருக்கு. தேசிய கீதம் பாடப்படுத, நீங்க தேசிய கீதத்தை பாடுங்க பாடுங்கன்னு சொல்லிட்டு தேசிய கீதம் பாடம் படும்போது எந்திரிச்சு வெளிநடப்பு பண்றீங்களே, அப்ப நீங்க தானே தேசிய கீதத்தை அவமதிக்கிறீங்க. அந்த அவையா அவமதிச்சது, சட்டமன்றமா அவமதிச்சது, அரசா அவமதிச்சது. தேசிய கீதத்தை அவமதித்தது யார்? கடந்த கூட்டத்தொடர்லையும் அவமதிச்சது யாரு? இந்த கூட்டத்தொடர்லையும் அவமதிச்சது யாரு? சபாநாயகர் தெளிவா சொல்றாரு, தேசிய கீதம் நீங்க கேட்டீங்களா, அந்த தேசிய கீதம் இப்ப போட போறோம், ஏன் எந்திரிச்சு ஓடுறீங்கன்னு கேட்டார்ல சபாநாயகர். அப்ப தேசிய கீதம் பாடப்படுகிற அந்த சூழ்நிலையில எந்திரிச்சு ஓட வேண்டிய தேவை என்ன வந்துச்சு? யார் உங்களை விரட்டி விட்டா? யாராவது உங்களுக்கு எதிராக அன்னைக்கு முற்றுகை பண்ணமா? யாராவது உங்களுக்கு எதிராக முழக்கம் எழுப்பணுமா?
இவர் வந்து அந்த உரையை படிக்கும் போது வேற கருத்துக்களை சொல்றாருன்னு சொன்னோடனே நாங்கெல்லாம் எழும்பினோம். எழும்பியவர்களை கூட முதலமைச்சர் வந்து இல்லை உட்காருங்க உட்காருங்கன்னு சொல்லி அவர் எங்களை அமர்த்த தான் செஞ்சார். யாரும் வந்து நீங்க போய் அவர் முற்றுகை பண்ணுங்க, கோஷம் போடுங்க அப்படின்னு சொல்லி எங்களை தூண்டி விடல. அவர் அவர் முடிந்த வரைக்கும் அவர் வந்து இந்த அவையை கண்ணியமாக கொண்டு போகணும், எந்த பிரச்சனையும் இல்லாம கொண்டு போகணும், சட்டமன்றம் வந்து ஒரு முறையா நடந்துச்சு, எந்த இடையூறும் இல்லாம நடந்துச்சு அப்படிங்கிற ஒரு பதிவை ஏற்படுத்தணுங்கிறதுல தான் எப்போதுமே முனைப்பா இருக்கிறார் முதலமைச்சர். அது ஒரு பிரச்சனை களமா மாற்றக்கூடாது, நம்முடைய விருப்பு வெறுப்புக்கு அங்க இடம் கொடுத்துடக்கூடாது என்று சொல்லி ரொம்ப நிதானமாக அவையை கொண்டு போவதில் முதலமைச்சர் அக்கறையா இருக்கார். அந்த நிதானத்தை வந்து கொச்சைப்படுத்துவது யார்? அவையை வந்து இந்த அளவுக்கு வந்து எப்ப பார்த்தாலும் பிரச்சனை பண்றது யாரு? நான் என்ன சொல்றேன், இந்த ஆளுநர் ரவி வந்து செஞ்ச ஒரு வேலையாவது உருப்படியா இருந்திருக்கா? அவர் செஞ்ச எந்த வேலையாவது திரும்ப அவரால் செய்ய முடிஞ்சிருக்கா? அவர் செஞ்ச வேலையை அவரால் செய்ய முடியாது. அவர் தான் வாபஸ் வாங்கியிருக்கிறார், அவர் தான் பின்வாங்கி இருக்கிறார். நீங்க தேசிய கீதத்தை வந்து பாடல அப்படின்னு சொல்லி இன்னைக்கு பிரச்சனை பண்றாரு. இவர் தான் பொங்கல் விழா அழைப்பிதழ்ல இருந்து தமிழ்நாட்டினுடைய லட்சணையை தூக்குனார். இவர் தான் தமிழ் ஆண்டு மாதத்தை தூக்குனார். அப்போ யார் தூக்குனா? நம்மளா தூக்கணும்? நம்மளா தேசிய கீதம் பாடப்பட்ட தேசிய கீதத்தை வந்து நீக்கிட்டோமா? பாடப்பட்ட ஏற்கனவே பாடப்பட்டு கொண்டிருந்த தேசிய கீதத்தை வந்து ரத்து செஞ்சிட்டோமா? அப்போ நம்ம எதையும் தூக்கல, நம்ம எதையும் மாற்றல. ஏற்கனவே என்ன வழிமுறை கடைபிடிக்கப்பட்டு வருதோ அது அப்படியே தொடர்கிறது. அதிமுக ஆட்சி காலத்துல இதே நிலை தானே, bjp ஏற்கனவே சட்டமன்ற உறுப்பினராக இருந்தாங்க, அப்பவும் இதே நிலை தானே. இப்ப மூன்று ஆண்டுகளாக சட்டமன்றத்துக்குள்ள உட்கார்ந்து இருக்காங்களே, அப்பவும் அதே நிலை தானே. என்ன மாற்றப்பட்டிருக்குது? ஏற்கனவே என்ன கடைபிடிக்கப்பட்டு வருகிறதோ, எல்லா நிகழ்ச்சிகளிலும் என்ன கடைபிடிக்கப்பட்டு வருதோ அது அப்படியே தொடருது. அப்போ ஒன்று தொடர்ந்து கொண்டிருக்கும் போது அதற்குள்ள வந்து ஒரு புது கருத்தை சொல்லி அதில் குழப்பம் ஏற்படுத்துறாங்கன்னா இப்ப இவங்களுடைய திட்டம் என்ன?
இல்ல, மரபை மீறியது வந்து ஆளுநர் அல்ல, சபாநாயகர் தான் மரபை மீறிட்டு தன்னுடைய போக்குல பேசுறாரு. சாவர்கரை பத்தி பேசுறாரு, கோட்சே பத்தி பேசுறாரு, பிஎம் கேர் ஃபண்டை பத்தி பேசுறாருன்னு சொல்லிட்டு தானே பாஜக உறுப்பினர்கள் சொல்றாங்க.
இல்ல
அதாவது ஆளுநரோட சேர்ந்து நாங்களும் வெளியே போயிருப்போம், நாங்க வந்து மரபை கடைபிடிக்கிறதுனாலதான் உள்ள இருக்கோம், இது போன்று பேசுவது தவறு அப்படிங்கிறாங்கல்ல.
இல்ல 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 சபாநாயகர் எப்ப பேசினார், என்ன பேசினார், எந்த நேரத்துல பேசினார் ரொம்ப முக்கியம். சபாநாயகர் வந்து இவர் வந்து உரையை படிக்க மாட்டேன்னு உட்கார்ந்த பிறகு கூட அவர் ஆளுநர் குறித்து எந்த தவறான கருத்தையும் சொல்லல.
இல்ல, திமுக அவைத்தலைவர் போல பேசுறாரு, பொதுநிலையா பேசல அப்படின்னு.
அவர் வந்து ஆளுநர் படிக்க மறுத்து விட்டார், நான் படிக்கிறேன்னு சொல்லி தான் படிச்சார். அந்த உரையில என்ன, ஆளுநரும் ஒப்புதல் அளித்த உரை, அந்த உரையை சபாநாயகர் படிச்சார். அப்ப ஆளுநர் வந்து ஒப்புதல் அழிச்சுக்கிட்டு கையெழுத்து போட்டு கொடுத்துட்டு இங்கே வந்துட்டு அடம் பிடிச்சிட்டு உட்கார்ந்துட்டு இருக்கிறார். அப்ப சபாநாயகர் எழுந்து அதை படிச்சார், முழுமையா படிச்சார். ஏதாவது அவருடைய கருத்தை சொன்னாரா? ஏதாவது அவருடைய சொந்த கருத்தை சொன்னாரா? யார் மரபை மீறினா?
ஒப்புதல் அளித்து விட்டு படிக்க மாட்டேன் என்று சொல்லி அவையை மீறியவர், மரபை மீறியவர் ஆளுநர். அப்ப சபாநாயகர் வந்து அதுல சொந்த கருத்தெல்லாம் சொல்லல, உரையில என்ன இருக்கோ அதை அப்படியே படிச்சார், முடிஞ்சிருச்சுல. அதுக்கப்புறம் ஆளுநர் எந்திரிச்சு பிரச்சனை பண்ணதுனால தான் பிரச்சனையாச்சு.
இல்லை, உண்மைக்கு புறம்பான கருத்துக்கள் இருக்குன்னு சொல்றாருல்ல அவர்.
என்ன கருத்து இருக்கு?
ஆளுநர்
எங்க எங்க மா மாநிலத்துக்கு நிதி கொடுக்கல, மெட்ரோ ட்ரெயினுக்கு நீங்க வந்து தர்றேன்னு சொன்னதை தரல, நீங்க வந்து பேரிடர் நிவாரண நிதி தரல, எங்களுக்கு வர வேண்டிய வரி பங்கீட்டை தரலங்கிறது உண்மைக்கு புறம்பானதா? அதுல என்ன பொய் இருக்கு?
நம்பகத்தன்மை இல்லைங்கிறாரு.
அதான் என்ன நம்பகத்தன்மை இல்லை? நீங்க அப்ப நீங்க வந்து எப்ப நம்பகத்தன்மை இல்லாம ஆகும்? எப்ப அது பொய்யாகும்? இல்ல இதுல சொல்லப்பட்டிருப்பது தவறான கருத்து, நாங்க நிதி இவ்வளவு கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொன்னாதான் அது சரியான கருத்து. மெட்ரோக்கு நீங்க வந்து இதுல போட்டிருக்கிறது தப்பு, நாங்க இவ்வளவு கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொன்னாதான் அது சரியான கருத்து. எய்ம்ஸ் எல்லா இடமும் கட்டிட்டோம், தமிழ்நாட்டிலையும் கட்டிட்டோம் பாருங்க, அப்புறம் நாங்க கெட்டின பிறகு நீங்க ஏன் கட்டல கட்டலன்னு சொல்றீங்கன்னு சொன்னாதான் அது சரியான கருத்து. நீங்க என்ன சார் கொடுத்தீங்க? மெட்ரோக்கு புள்ளி விவரத்தோட அரசின் குறிப்பில் ஆளுநர் உரையில அரசு சொல்லியிருக்கு, இவ்வளோ தரேன்னு சொன்னாங்க, இதை நம்பி நம்ம ப்ராஜெக்ட் ஆரம்பிச்சோம், மாநில அரசு கொடுத்துருச்சு, ஆனா ஒன்றிய அரசு கொடுக்கல. நம்ம வந்து பேரிடர் ஏற்பட்டிருக்குன்னு சொன்னோம், இவ்வளோ இழப்பீடு கேட்டோம், ஒன்றிய அரசினுடைய பிரதிநிதிகள் வந்து பார்த்தாங்க, பார்த்துட்டு அவங்களுமே அரசு நடவடிக்கைகளை பாராட்டினாங்க, நமக்கு வர வேண்டியது வரல. வரி பங்கீட்டில் நம்ம இவ்வளோ கொடுக்குறோம், மற்ற மாநிலங்களுக்கெல்லாம் ஒன்றிய அரசு இவ்வளோ கொடுக்குது, நமக்கு வர வேண்டியது வரல. இதுல எங்க பிழை இருக்கு? இதுல எங்க ஃபேக்சுவல் எரர் இருக்கு? எரர் இருக்குன்னா நீங்க அதைத்தான் சுட்டி காட்டணும். அப்படி ஏதாவது ஒன்றை இன்றைக்கு ஆளுநரோ அல்லது ஆளுநரின் வந்து கொள்கை பரப்பு செயலாளர்களாக பேசிக் கொண்டிருக்கிற bjp மெம்பர்ஸோ அதை மறுத்து இந்த பாருங்க ஆதாரம்னு சொன்னாங்களா? அதை சொல்லலையே. உண்மைக்கு புறம்பானது, உண்மைக்கு புறம்பானதுன்னா எது உண்மைக்கு புறம்பானதுன்னு நீங்க வந்து வரிக்கு வரி மறுத்திருக்கணும். நீங்க வரிக்கு வரி மறுத்து உங்க கருத்தை வச்சிருக்கணும், உங்கள்கிட்ட இருக்கிற சான்றை வச்சிருக்கணும். பிஎம் கேர் ஃபண்டை பத்தி பேசினாரு சபாநாயகர், பேசத்தானே செய்வாரு. அந்த உரையில் என்ன இடம் பெற்றிருக்கிறதோ அதை ஒட்டி அவர் பேசுறாரு சபாநாயகர். அதை கூட பேசக்கூடாதா? அவர் என்னங்க பட்டிமன்ற நடுவரா? ஆ இப்ப நீங்க பேசுங்க, இப்ப நீங்க பேசுங்க அப்படின்னு சொல்றதுக்கு சபாநாயகர்? அவர் இந்த அவையின் தலைவர், இந்த அவையை வழிநடத்தக்கூடியவர். அப்ப அவர் வந்து அங்கே அவையில் பேசப்படுகிற விஷயங்கள் குறித்து அதை ஒட்டி தன்னுடைய கருத்தை சொல்வதற்கு உரிமை பெற்றவர், அதிகாரம் பெற்றவர், வானளாவிய அதிகாரம் இருக்கிறது அவருக்கு. அப்போ அந்த உரைக்குள் என்ன இருக்கிறதோ அதுல இது இதெல்லாம் இருக்கு, ஒன்றிய அரசு நிதி தரலன்னு இருக்கு, அதை ஒட்டி சபாநாயகர் தன்னுடைய கருத்தை சொல்றாரு. அது ஆளுநர் உரை தானே, ஆளுநர் கையெழுத்து போட்டு கொடுத்த உரை தானே. அந்த உரையில் இடம்பெற்றிருக்கிற விஷயத்தை ஒட்டி தன்னுடைய கருத்தை சொல்றாரு. அது ஒன்றும் அன்பார்லிமெண்ட் வேர்ட் கிடையாது, அது ஒன்றும் உண்மைக்கு புறம்பானது கிடையாது, அது ஒன்றும் அவை குறிப்பிலிருந்து நீக்கக்கூடிய அளவுக்கு ஒரு பொய்யான விஷயம் கிடையாது. ஒன்றிய அரசு நிதி தரல தானே, பிஎம் கேர்ல இருந்து ஒன்றும் தரல தானே, பிஎம் கேர்ல இருந்து வாங்கி கொடுக்குங்கன்னு ஆளுநர் தானே கேட்கிறாரு. தமிழ்நாட்டுக்கான ஒரு தேவையை தானே ஆளுநர் மூலம் வாங்கணும்னு நினைக்கிறார் சபாநாயகர். பிஎம் கேர்ல நிதி கொட்டி கிடக்குது, அந்த நிதியிலிருந்து நீங்க வாங்கி கொடுங்க, உங்களுடைய இன்ஃபுளுயன்ஸை பயன்படுத்துங்க கவர்னர் அவர்களே, மேதகு கவர்னர் அவர்களே, உங்களுடைய அந்த செல்வாக்கை பயன்படுத்தி இந்த மாநிலத்துக்கு எந்த சட்டமன்றத்துக்குள்ள நீங்க அமர்ந்திருக்கிறீங்களோ இந்த மன்றத்தை பிரதிநிதித்துவம் செய்யக்கூடிய இந்த மாநிலத்துக்கு நீங்க வாங்கி கொடுங்கன்னு கேட்கறது ஒரு பிள்ளையா, ஒரு தப்பா? அப்ப தமிழ்நாட்டுக்கு வாங்கி கொடுங்கன்னு கேட்டா தப்பு அவங்க பார்வையில. அப்போ எந்த அளவுக்கு தமிழ்நாட்டுக்கு எதிராக இருக்காங்க. அப்போ இன்னைக்கு தேசிய கீதத்தை அவமதித்திருக்கிறார்கள், தமிழ்தாய் வாழ்த்தை அவமதித்திருக்கிறார்கள், சட்டமன்றத்தை அவமதித்திருக்கிறார்கள், தமிழ்நாட்டு மக்களை அவமதித்திருக்கிறார்கள். தொடர்ச்சியாக ஆளுநர் ரவி இதைத்தான் செய்யறாரு. அவருக்கு வக்காலத்து வாங்கிட்டு bjp காரங்களும் வர்றாங்க. இன்னைக்கு வேற எந்த கட்சியும் வரல பாருங்க. ஆளுநர் ரவி செய்தது சரிதான் எந்த கட்சியா சொல்லிச்சா? தமிழ்நாடு சட்டமன்றத்தில் bjp மட்டும்தான் இருக்கா? எத்தனை கட்சி இருக்கு? bjp யோடு பேசிக் கொண்டிருக்கிற கட்சிகளும் இருக்குல்ல, கூட்டணி வைப்பதற்காக பேரம் பேசிக் கொண்டிருக்கிற கட்சிகளும் அதே அவைக்குள்ள இருக்காங்கல்ல. யாராவது ஒருத்தர் ரவி செஞ்சது சரிதான் சொன்னாங்களா? அப்ப எந்த அளவுக்கு தமிழ்நாட்டுக்கு எதிராக இருக்கிறார் rn ravi? திமுகவுக்கு எதிராக இல்லை, திமுக கூட்டணி கட்சிகளுக்கு எதிராக இல்லை, அப்படி சுருக்கி பார்த்துடக்கூடாது, தமிழ்நாட்டுக்கு எதிராக இருக்கிறார். அதனால தான் அவர் செஞ்சது சரின்னு எந்த கட்சியாலையும் வந்து வக்காலத்து வாங்க முடியல. bjp வாங்குதுன்னா, bjp வந்து அவர் சார்பா பேசுதுன்னா bjp தமிழ்நாட்டுக்கு எதிரான கட்சி. அப்ப ஆளுநர் தமிழ்நாட்டுக்கு எதிராக செயல்படுகிறார், அவருக்கு வக்காலத்து வாங்க வருகிற கட்சியும் தமிழ்நாட்டுக்கு எதிரான கட்சிங்கிறது இன்னைக்கு நடந்த கூட்டத்தில் புருவாயிடுச்சு.
இல்லை, எடப்பாடி பழனிசாமி சொல்றாருல, ஆளுநர் உரை என்பது உப்பு சப்பு இல்லாமல் இருக்கு, ஒன்றுத்துக்கும் பிரயோஜனம் இல்லை, இனிப்பு இல்லாத ஒரு உணவு பண்டம் தானே சொல்றாரு, வேஸ்ட் அப்படிங்கிறாரு.
ஆளுநர் உரையில வந்து ஆஹா ஓஹோ நல்லா இருக்குன்னு சொல்லி ஒரு எதிர்கட்சி சொல்ல மாட்டாங்க. ஆளுநர் உரை உப்பு சப்பு இல்லாததுன்னு தான் எதிர்கட்சி சொல்லுவாங்க. அது எதிர்கட்சியினுடைய டியூட்டி, அது அரசியல், அது எடப்பாடி சொல்லிட்டு போறார். ஆனால் அந்த எடப்பாடி கூட இன்னைக்கு ஆளுநர் பண்ணது சரிதான்னு சொல்ல முடியாது, சொல்ல முடியலை. அதனால நம்ம வந்து போன முறை அதே ஆளுநருக்கு ஆதரவாக வெளிநடப்பு செய்தவர் எடப்பாடி, ஆளுநரை கண்டிக்காமல் இருந்தவர் எடப்பாடி. இன்னைக்கு அந்த எடப்பாடியால கூட அதே ஸ்டாண்டில் நிற்க முடியல, சூழ்நிலை மாறி போச்சு. ஏன்னா ஆளுநர் தமிழ்நாட்டுக்கு எதிராக இருக்கிறார். இனி இந்த ஆளுநருக்கு ஆதரவாக பேசினாலோ, இந்த ஆளுநருக்கு வந்து அரசு இடையூறு செஞ்சிட்டுன்னு சொல்லி பிளேட்டை மாத்தி போட்டாலோ தமிழ்நாட்டு மக்கள் ஓட ஓட விரட்டுவாங்க அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சு. அதனால எல்லாருமே இன்னைக்கு ஒரு பக்கம் வந்துட்டாங்க. ஆளுநர் தனிமைப்படுத்தப்பட்டிருக்கிறார். ஆளுநர் தனிமைப்படுத்தப்பட்ட ஆளுநருக்கு ஆதரவாக bjp போய் நிற்க வேண்டிய நிலைமைக்கு bjp தள்ளப்பட்டிருக்கிறது. தமிழ்நாட்டு மக்கள் bjp யும் விரட்டி அடிப்பார்கள், ஆளுநரையும் விரட்டி அடிப்பார்கள். சட்டமன்றத்தில் இன்னைக்கு நடந்தது அதற்கான ஒரு முன்னோட்டம்.
நன்றி, நிறைய விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்கள் நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.